நம்ம நாகர்கோவில்ல கராத்தே கிளாஸ்ல AC எல்லாம் வச்சு சொல்லி கொடுக்குறாங்களா? அட ஆமாங்க. ரீசெண்டா என் தம்பி இருந்து கராத்தா கத்துக்கணும்னு சொல்லிட்டே இருந்தான். நான் அவனை கோட்டார் டிவிடி காலனில உள்ள கென் அகாடமிக்கு கூட்டு வந்துட்டேன். என்ட்ரன்ஸ்ல பரிசு வாங்கின போட்டோலாம் வேற நிறையவே இருந்துச்சு. நான் என் தம்பி காமிச்சு கொடுத்துட்டு உள்ள கூட்டு வந்துட்டேன். இங்க வந்து உள்ள பார்த்தா மாஸ்டர் வாங்கின ஏகப்பட்ட அவார்டு, ஏகப்பட்ட பரிசுலாம் வேற இருந்துச்சு. நான் அவங்க கிட்ட என் தம்பிக்கு நல்லாவே கராத்தா சொல்லி கொடுங்கன்னு சொல்லி சொன்னேன். அவங்க நேம்லாம் வாங்கிட்டு எடுத்துட்டு உள்ள விட்டுட்டாங்க. என் தம்பி கிட்ட அவங்க தான் கராத்தா மாஸ்டர்னு சொல்லி காமிச்சு கொடுத்தேன். அவங்க வேற டாட்டா காமிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நானும் கொஞ்ச நேரமா இருந்து கராத்தா கிளாஸ் எப்படிதான் நடக்குன்னு சொல்லி இருந்து பார்த்தா மாஸ்டர்லாம் வேற ரொம்பவே பொறுமையாட்டு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. கராத்தாலாம் சொல்லி கொடுக்கறதுக்கு வெறும் தரையில சொல்லி கொடுக்காம பக்காவா மேட் எல்லாம் போட்டு சூப்பராட்டு செட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஏசி, தண்ணி எல்லாமே இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்துல இப்படி கோச்சிங் எந்த கராத்தே சென்டர்லுமே கொடுத்ததே இல்ல. பயங்கரமாட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எவ்வளவு அடிச்சு பொத்துனு கீழே விழுந்தாலும் ஒண்ணுமே ஆகாதுல. அந்த மேட் பஞ்சாட்டு சூப்பராட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாக்ஸிங் பஞ்செல்லாம் வேற பயங்கரமாட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கே பார்த்துட்டு இருக்கும்போது ஆச்சரியமாட்டு இருந்துச்சு. சின்ன சின்ன பசங்களாம் ட்ரைனிங் கொடுத்து பக்காவா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அப்புறம் உள்ள பாத்தீங்கன்னா கம்பியில குரங்கு தொங்கிட்டு போகுது போல வேற மாதிரி கோச்சிங்லாம் வேற கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏகப்பட்ட விளையாட்டு ஆக்டிவிட்டி எல்லாம் கொடுத்து செமையாட்டு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உள்ளேயே இவ்வளவு கோச்சிங் கொடுக்குறாங்களா சொல்லி என்னால சுத்தமா நம்பவே முடியல. உண்மையில வேற மாதிரி கோச்சிங்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்துல கென் அகாடமி நம்பர் 1 சொல்லலாம் மக்களே. இங்க சொல்லி கொடுக்கிற மாஸ்டர் கூட நீங்க பாத்தீங்கன்னா ரொம்பவே பொறுமையாட்டு சூப்பராட்டு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்க பிள்ளைகளை 100% நம்பி அனுப்பலாம். உங்க பிள்ளைகளுக்கும் கராத்தா கத்துக்கணும்னா கென் அகாடமி கான்டாக்ட் பண்ணுங்க மக்களே. கராத்தா கிளாஸ் கரெக்டா எங்க இருக்கு சொல்லி பாத்தீங்கன்னா கோட்டார் டிவிடி காலனிக்கு உள்ளதா இருக்கு. கோட்டார்ல இருந்து டிவிடி காலனிக்கு உள்ள வரும்போது ரைட் சைடு இருக்கு மக்களே.